ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஓரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 31. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கெமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாரினி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இங்க அபிராமி பட்டர் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக அன்னையும் சிவபெருமானும் சரி பாதியாக இருக்கக்கூடிய அந்த உருவ மனசுல எண்ணி பாடுறாரு. உமையும் அன்னையும் பார்வதி தேவியும் உமாதேவியும் உமையொரு பாகன் அப்படின்னா சிவபெருமான், உமையை ஒரு பகுதியாக கொண்டவர், உமையொரு பாகனும் ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்க? ஏக்க உருவில் வந்து ஒரே வடிவாக வந்தார்கள். இங்க வந்து சிவபெருமான் அப்படின்னா வந்தார்னு சொல்லும் பொழுது அம்பாளை எப்படி வந்தார்னு சொல்றது? அதுல அம்பாள் இருக்காளே. இப்ப நம்ம யாரெல்லாம் அம்பாளை பாக்குறாங்களோ அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்துல ஸ்ரீகண்டார்த்த ஷரீரிணி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பாக்குறாங்க. நிறைய பேர் அங்க வந்து சிவபெருமான பாக்குறாங்க. இப்ப எப்படி சொல்லணும்? வைத்தாள்னு சொல்லணுமா, அன்பு செய்ய வைத்தாள்னு சொல்லணுமா, வைத்தான்னு சொல்லணுமானா வைத்தார் அப்படின்னு சொல்றாரு. உயர்வாக சொல்லி, இப்ப பெண்களா இருந்தாலும் சரி, பெண் பாலா இருந்தாலும் சரி, ஆண் பாலா இருந்தாலும் சரி, நம்ம உயர்வான பொருள் சொல்லும் பொழுது நம்ம வைத்தார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூதாட்டி வந்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம உயர்வா சொல்லும் பொழுது. நன்னூல்ல கூட ஒரு சூத்திரம் இருக்கு, ஒருவர் என்பது உயர் இரு பாற்றினை பன்மை வினை கொள்ளும் பாங்கிற்று என்ப. ஒருவர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பாலையும் உயர்வா சொல்லும் பொழுது யூஸ் பண்ணிக்க முடியாது. அதனால இங்க வந்து வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன வைத்தார்? ஏக உருவில் வந்து அம்மையும் அப்பனும் ரெண்டு பேரும் ஒரே உருவத்துல வந்து சரிபாதியாக கொண்டு அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் வந்து இங்கு உலகத்துல எனக்கு முன்னாடி வந்து எமையும், எமையும்ங்கிறது என்னங்கிறத ஒரு பெருமிதத்துல சொல்றதா எடுத்துக்கலாம், இல்லாட்டினா என்னை போல் உள்ள அடியார்கள் அனைவரையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். நானா போய் எனக்கு தெரியாது இறைவன் மேல, இறைவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல நம்ம வந்து அன்பு செலுத்தணும், அவங்கதான் நம்மளுக்கு உண்மையாவே அன்னையும் பிதாவும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ என்ன பண்ணின, பெரும் கருணையோட எனக்கு காட்டி கொடுத்த, எப்படி நான் பக்தி பண்ணணுங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்தது நீதான். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்றாரு இல்லையா மாணிக்க வாசகர். அந்த மாதிரி வந்து தமக்கு அன்பு செய்ய வைத்தார்னு கிரெடிட் வந்து அங்க கொடுக்கிறார், வந்து இறைவனுக்கு கொடுக்கிறார். என்னை அன்பு செய்ய வைத்தார். எனக்கு அது கூட தெரியாது. குழந்தைக்கு அம்மா அப்பா கிட்ட எப்பவும் நம்ம வந்து அன்போட இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. வாழ்க்கையில பல விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 8 வயசு 9 வயசுல இருக்கும்போது இருக்கிற அட்டாச்மெண்ட் 40 வயசுல இருக்குமான்னு கேட்டா டவுட்ஃபுல் தான். சின்ன வயசுல ரொம்ப அம்மா கிட்ட இழஞ்சு குழஞ்சுட்டு இருந்த குழந்தை அதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சது. ஏன்னா ஒரு போனை கொடுத்தாலே மறந்து போயிடும் அம்மா. அம்மாவை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு அதை விட பவர்ஃபுல்லா மொபைல் போன்ல ஏதாவது ஒரு வீடியோ போட்டா போதும், மறந்து போயிடும். அந்த மாதிரி நானும் இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை கண்டு மதிமயங்கி போயிருந்தேன். யார்கிட்ட உண்மையாவே என்னுடைய அன்பை செலுத்த வேண்டுமோ அந்த உறவை மறந்தேன். நான் போய் உலகத்துல எத்தனையோ விஷயங்கள்ல, உலக விஷயங்கள்ல மாட்டிக்கொண்டு சுழன்றேன். யார் யார்கிட்டயோ அன்பு செலுத்தினேன், குத்துப்பட்டேன், யார் யார் யாராலையோ ஹர்ட் ஆனேன், எல்லா உறவுகளையும் தொலைத்தேன், திரும்ப அவங்க பின்னாடி சுத்தினேன், பணம் பொருள் பின்னாடி போனேன், என்னெல்லாமோ பண்ணேன். ஆனா நீதான் எனக்கு உற்ற துணை, விழுத்துணை நீதான் அப்படிங்கிறது எனக்கு புரியலமா. நீதான் எனக்கு அதை உணர்த்தி வைத்தாய், நீதான் என்ன அன்பு செய்ய சொல்லி கொடுத்த. படிப்படியாக வந்து எனக்கு எல்லா அனுபவங்களையும் கொடுத்து என் மனசுல பக்தின்னு ஒன்ன வரப்பண்ணினது உன்னுடைய காரியம். நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், ஏதோ விஷயங்கள்ல மதிமயங்கி போயிருந்தேன். அப்புறம் எனக்கு சித்த சுத்தியை கொடுத்து, எனக்கு நல்ல அன்பர் கூட்டத்துல என்னை வச்சு, நல்ல சத்சங்கம் கொடுத்து, நல்ல எனக்கு சாஸ்திரத்தை கொடுத்து, குருவை கொடுத்து, நன்கு படிக்க வச்சு, உனக்கு அந்நியமாக நீ பாரு, கண்ணை திறந்து பாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் என்னுடைய ஸ்வரூபம் தான். நீ ரோட்ல பார்க்கிற ஒருத்தவரும் உன்னுடைய உற்ற துணையாக உன் வீட்டிலேயே இருக்கக்கூடியவரும் எங்கோ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாட்டுல எங்கேயோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு உயிரிலும் நானே இருக்கிறேன். அது மட்டுமல்ல, மலையும் நானே, நதியும் நானே, குன்றும் நானே, பசுவும் நானே, நாயும் நானே, எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய ஈஸ்வர ஸ்வரூபத்தை பாரு, கண்ணை திறந்து பாரு, எல்லாம் அம்பாள் தான். அப்ப எனக்குள்ளாரையும் அவளே இருக்கிறாள், என்னுடைய ஹிருதயத்திலும் அவளே இருக்கிறாள். எனக்கு அந்நியமாக, தனக்கு அந்நியமாக பகவான் இல்லை அப்படிங்கறத என்னை உணர வச்ச. எனக்குள்ளாரதான் நீ இருக்க. நான் எங்கெல்லாமோ போய் போய் சரி தர்மமான வழியில போறதுக்கு முயற்சி பண்ணினேன்.
அப்பையும் என்னன்னா எனக்கு அலையிறது குறையல. இங்கேயோ தேடின்னு இருந்தேன் நான் ஒண்ணு. இந்த கோயிலுக்கு போனா வருமா, அந்த மூலையில இந்த மாவட்டத்துல இந்த பர்டிகுலர் கிராமத்துல ஒரு கோயில் இருக்கு, நீ அங்க போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு மனசாந்தி கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் அங்க போனேன். எல்லாரோடையும் சேர்ந்து சார்தாம் யாத்ரா போனேன், கைலாஷ் போனேன், முக்திநாத் போனேன், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தேன். பாரத தேசம் ஃபுல்லா சுத்தி வந்தேன். ஆனா எனக்கு மனசு அடங்கல. அடுத்த ட்ரிப்பு எவ்வளோ எப்போ, உன்னை என் கண் முன்னே என் மனக்கண்ணில் காண நான் மறந்து போனேன். உன்மேல அன்பு செய்ய மறந்து போனேன். நிறைய ட்ரிப்பு போனேன், எல்லாம் போனேன், ஜாலியா இருந்தது, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்தேன். அடுத்த ட்ரிப்புக்கு ரெடியானேன், உன்னை மறந்து போனேன். ஆனா நீ என்ன பண்ணின, என்னை வந்து நல்ல சத்சங்கத்துல ஈடுபடுத்தி என்னை நீ நல்ல வழியில் செலுத்தினாய், நன்னெறியில் செலுத்தினாய், எனக்கு உன்மேல அன்பு வரும்படி நீ செய்தாய் அப்படின்னு பாடுறார். எனக்கு அதுக்கான தகுதியெல்லாம் இல்லை, நான் வெறும் வெளி விஷயங்களை பாக்குறதுக்கு தான் எனக்கு தகுதி இருக்கு. ஆனா உன்மேல பக்தி பண்ணக்கூடிய தகுதியை எனக்கு கொடுத்தவள் நீ அப்படின்னு பாடுறார். எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். அம்மா உனக்கு எவ்வளவு கருணை. அப்போ இனி மூணு விஷயம் சொல்றாரு. இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. நீ என்ன பக்தி நெறியில காமிச்சு கொடுத்துட்ட. நான் இப்ப ரொம்ப அமைதியும் ஆனந்தமும் வாழும் பொழுதே நல்ல முக்தி நிலையில இருக்கேன். நான் இப்ப ரொம்ப அமைதியான ஆனந்தத்தோட இருக்கேன். என்னுடைய வாழ்நாட்கள் உன்னை பார்த்த வண்ணம் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. உன்னுடைய சேவையை செய்த வண்ணம் என்னுடைய நாட்கள் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இனிமே போய் இன்னொரு விஷயத்துல நான் ஆராய்ச்சி பண்ணி என் மதத்துல இல்லாத ஒரு விஷயத்த வேற ஒரு சமயம், சமயம்னு என்ன, மார்க்கம், கடவுளை அடைவதற்கான வழி, வேற ஏதாவது ஒரு சமயத்துல நம்ம போய் புகணுமா அப்படின்னு கேட்டா எனக்கு அதெல்லாம் இல்லை. நீ காமிச்ச அன்பு நெறியிலேயே எனக்கு வந்து அமைதியும் ஆனந்தமும் கிடைத்து விட்டது, இன்றே இப்பொழுதே கிடைத்து விட்டது. நான் ஆல்ரெடி அதுலதான் இருக்கேன். அதனால இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. நான் போய் ஆராய்ச்சி பண்ணி வேற மதம் மாறணுமான்னு கேட்டா எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. நீ என்ன பண்ண, எனக்கு வந்து இனிமே பிறவியே இல்லாம பண்ணிட்ட. நான் செய்யறது அத்தனையும் உனக்கு ஆஃபர் பண்றேன், உன்னுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கிறேன். எனக்கு இனிமே வந்து வினை பயனை அனுபவிக்க எனக்கு இனி பிறவிகள் கிடையாது. ஏன்னா நான் உன்னுடைய பாதங்கள்ல சரணம் பண்ணிட்டேன். அதனால வந்து இனி எனக்கு பிறவிகள் கிடையாது. பிறவி இல்லைன்னா இனி தாயின் வயிற்றுக்குள்ளார போயிட்டு வர வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. அதனால இனிமே தாயும் இல்லை. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. ரெண்டாவது விஷயம். மூணாவது என்ன, அம்மா நிறைய மாட்டின்னு இருந்தேன், பொன் பொருள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணும் ரொம்ப மதிமயங்க செய்யும் எந்த ஒரு மனிதனையும். அதுலயும் இந்த பெண்ணாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப மாட்டின்னு முழிச்சுட்டு இருந்தேன். ஆனா வந்து அமை உரு தோழியர், அமைனா மூங்கில், உருனா போன்ற, மூங்கிலை போன்ற தோளினை உடைய பெண்கள், அவர்கள் மேல் வைத்த ஆசையுமே அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆஹா, இப்படி ஒரு பெண் நமக்கு வாய்க்கணுமே, இவர்கள் மூலமாக குழந்தைகளை பெற்று நன்கு சுகங்களை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என் மனசுல இருந்து அதெல்லாம் தொடச்சு போட்டுட்டேன். எனக்கு எந்த ஆசையும் இல்லை. ஆசை அத்தனையும் நீ வந்து தொடச்சு போட்ட. இனிமே பிறவியும் கிடையாது. ஆசை இல்லாததுனால பிறவியும் இல்லை. ஆசை இருந்தாதான் இனிமே அதை அனுபவிக்கிறதுக்காக எனக்கு பிறவி வேணும். ஆசையும் எல்லாவற்றையும் நீ வந்து என் மனசுல தொடச்சு போட்டுட்ட. அமையும் அப்படின்னா போதும். அமைவுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அமையும், ஆசையுமே போதும். அதனால இனி எனக்கு வேற ஒரு சமயம் போறதுக்கான அவசியம் இல்லை. இனி பிறவி எடுக்கிறதுக்காக எனக்கு எந்த ஒரு தாயின் அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் பெண்களின் மீது இருக்கக்கூடிய நாட்டம், பெண்களின் மீது இருக்க கூடிய நாட்டம் போயிடுச்சு அப்படின்னு மட்டும் சொல்றேன். ஆனா எல்லா ஆசைகளையுமே நான் துறந்து விட்டேன் அப்படின்னு தான் பொருள் இங்க. அதனால அம்மா, நீ எனக்கு பக்தி நெறியை காமிச்சு கொடுத்து என்னை வந்து ரொம்ப அழகாக என்னை வந்து நீ வந்து நெறிப்படுத்தி இருக்கிறாய். எனக்கு வந்து அதுக்கான தகுதியே இல்லைனாலும் நீ அதற்கான தகுதியை கொடுத்து நீ என்னை நல்ல வழியில் என்னை செலுத்துகிறாய் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். ஏக உருவில், அம்மையும் அப்பனுமாக ஏக உருவில் ஒரே உருவமாக அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக வந்து என்னை அன்பு செய்ய வைத்தனர், அன்பு செய்ய வைத்தார். அதனால இந்த பக்தி நெறியில நான் இருக்கிறதுனால இனிமே எனக்கு போய் வேற ஏதாவது சமயம் நான் மாறி போகணுமான்னு கேட்டா எந்த ஆராய்ச்சியும் பண்ண வேண்டாம். இனி எந்த சமயத்துக்கும் நான் போக தேவையில்லை. இதுலயே எனக்கு அம்பாளே என்னுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்கிறாள் அப்படின்னு. எனக்கு பிறவியே இல்லாம பண்ணிட்டா, எனக்கு முக்தியை கொடுத்துட்டா. வாழும் பொழுதே எனக்கு அமைதியும் ஆனந்தத்தையும் கொடுத்துட்டா. இனிமே எனக்கு பிறவியும் கிடையாது. அதனால இனிமே எனக்கு தாயின் அவசியமும் இல்லை. இதெல்லாம் எப்படி நடந்தது? என் மனசுல சுத்தமா ஆசைகளே இல்லாதபடி பண்ணிட்டா. எந்த ஒரு பெண்ணாசையோ மண்ணாசையோ எதுவுமே இல்லாதபடி, ஆசையே இல்லாதபடி என் மனதை தூய்மையாக்கி வைத்திருக்கிறாள் அப்படின்னு எல்லா கிரெடிட்டையும் அம்பாளுக்கு கொடுத்து ரொம்ப பணிவோட ரொம்ப அழகா இந்த பாடலை பாடுறாரு. இன்னும் ஒரு முறை நம்ம பாடலாம். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கெமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாரினி எண்ணுதற்கு. சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே.